சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் பேனர் பிடித்து திரிந்தார்களே பல அபிஷேகம் செய்தார்களே தன்னுடைய திரை தலைவருடைய திரைப்படம் திரையிடப்படுகிற முதல் நாளில் முதல் டிக்கெட் எடுத்து படம் பார்த்து விட்டால் அதை பெருமை அடித்தார்களே இல்லை சொல்ல முடியுமா இன்றைக்கும் நடக்கிறது தௌஜமாத்து அல்லாத மக்களிடத்திலே வாலிபர்களிடத்திலே இன்றைக்கும் பாருங்கள் விஜய் ரசிகர் மன்றம் அஜித் ரசிகர் மன்றம் மன்றத்திலே பெயர்கள் முஸ்லிம் பெயர்கள் தௌஜமாத்து இந்த நிலையை மாற்றியதா இல்லையா சினிமாவிலே நடிக்கின்ற கூத்தாரிகள் பார்த்து அது நடிப்பு உண்மையான ஹீரோ இதோ இருக்கிறார் தூதரை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினோம் சினிமாவிலே வாரி வாரி வழங்குவார்கள் வெள்ளல்களை போன்று தோன்றுவார்கள் ஆனால் நிஜ வாழ்க்கையிலே சல்லிக்காசை ஏழைகளுக்கு கொடுக்காத கஞ்சர்கள் நிறைந்திருக்கிற உலகம் அது இதோ நிஜமான வள்ளகைப்பார் வெளியில பேசியதும் வள்ளல் தன்மை வாழ்க்கையிலே வாழ்ந்ததும் வள்ளல் தன்மை அவரை போன்ற வல்லவை உலகத்திலே எங்கும் காண முடியாது என்று அறிமுகப்படுத்தினோம் வீர தீரமாக சினிமாக்களிலே போராடுகிற சொந்த வாழ்க்கையில் ஒரே ஒருவரோடு போரிட தெரியுமா எத்தனை திரைப்பட நடிகர்களுடைய வீட்டில் சமீபத்தில் கூட ஒரு நடிகர் பேர் மறந்து போச்சு கமிஷனர் வீட்டில திருடு போயிடுச்சு

வீரத்தை பேசுவார்கள் வீரராக இருக்க மாட்டார்கள் கோழைகள் நபிகர போல வீரரை காட்ட முடியுமா என்று நபிக வீரத்தை எடுத்துச் சொன்னோம் சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் பேனர் வெடித்து தெரிந்த இளைஞர்கள் எக்கச்சக்கமான இளைஞர்கள் இன்றைக்கு ஏகத்துவ பாசனையின் கீழ் இருக்கிறார்களே இது நல்ல மாற்றமாக உங்களுக்கு தெரியலையா